وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه عدد ما بعلم الله، صلاة دائمة دوام ملك الله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الحمد لله رب العالمين، الحمد لله رب العالمين، الحمد لله رب العالمين. حمدا يوافي نعما ويكافي مزيدا. واعف عنا يا كريم يا رحيم يا الله. فضل من الله ونعمة مغفرة ورحمة وعافية وسلاما. ونستغفر الله نسألك الجنة نعوذ بك من النار. وآناء الليل وأطراف النهار. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. اللهم أدخلنا من النار وأدخلني الجنة يا رب العالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. حسبنا الله نعم الوكيل، نعم المولى ونعم النصير. غفرانك ربنا إليك المصير. لا حول ولا قوة إلا بالله العلي العليم. يا أول الأولين، يا آخر الآخرين، يا ذا القوة المتين، يا راحم المساكين، يا أرحم الراحمين، يا أكرم المكرمين، يا رب العالمين، يا رب العالمين، يا رب العالمين. لا حول ولا قوة إلا بالله، لا حول ولا قوة إلا بالله، لا حول ولا قوة إلا بالله. اللهم إني أسألك العافية بالدين والدنيا. اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى مغفرتك يا أرحم الراحمين. يا مقلب القلوب ثبت قلبي على دينك. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ள யா அல்லாஹ், கருணையுள்ள யா அல்லாஹ், பிரபஞ்சங்களை படைத்து அழகு பார்ப்பவனே யா அல்லாஹ், மனித இனத்தை கண்ணியமாக படைத்தவனே யா அல்லாஹ், அதில் எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக எங்களை பிறக்க வைத்தவனே யா அல்லாஹ், ரமலானை அடைய வைத்தவனே யா அல்லாஹ், தராவி தொழுக வைத்தவனே யா அல்லாஹ், ரஹ்மத்துகளை கொட்டக்கூடிய அள்ளி வழங்கக்கூடிய இந்த புனிதமான ரமலானுடைய நாளில் உன்னிடம் ஆறாவது நோன்பில் உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். மகிமை கொண்டு எங்களை ரஹ்மத்தை கொண்டு சூழ்ந்து விடு யா அல்லாஹ். அதற்கு தகுந்த அமல் உள்ளவர்களாக எங்களை ஆக்கு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாம் நாட்களுக்கெல்லாம் உயர்ந்த நாளான வெள்ளிக்கிழமையில் இருக்கிறோம் யா அல்லாஹ். மாதங்களுக்கெல்லாம் உயர்ந்த மாதமான ரமலானில் இருக்கிறோம் யா அல்லாஹ். துவாக்களுக்கெல்லாம் உகந்த நேரமான ஜும்மா நேரத்தில் இருக்கிறோம் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய உம்மத்துக்கு இந்த வெள்ளிக்கிழமையை எங்களுக்கு பெருநாளாக தந்திருக்கிறாய் யா அல்லாஹ். அந்த வெள்ளிக்கிழமையை நாங்கள் மனம் உகந்து குளித்து சுன்னத்தான முறையில் கண்களுக்கு சுருமாயிட்டு துஹா தொழுகைகள் நிறைவேற்றி சூரா கௌபு ஓதி சூரா ஜும்மா ஓதி சூரா சஜதா ஓதி வரவேற்றிருக்கிறோம் யா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த வழிமுறையான சுன்னத்துக்களை பேண நாடுகிறோம் யா அல்லாஹ். இதற்கு தடையாக இருக்கக்கூடிய எங்கள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ், மன்னிப்பு வழங்கி விடு யா அல்லாஹ். உன் மன்னிப்பை வழங்கி ரஹ்மத்தை எங்களுக்கு சொரிந்து விடு யா அல்லாஹ். ஒரு ரஹ்மத்தை கொண்டு உலகமெல்லாம் ஆட்சி செய்ய உன்னால் மட்டுமே முடியும் யா அல்லாஹ். நீ 70 தாய்க்கு மேலானவன் யா அல்லாஹ். உன்னுடைய ரஹ்மத்தை பெற்றவர்களாக, ரஹ்மத்தை அடைந்தவர்களாக, ரஹ்மத்துடைய வாசத்தை உணர்ந்தவர்களாக, ரஹ்மத்துடைய வாழ்வில் வாழ வைத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் ரமலானுடைய முதல் பத்தில் கிடைக்கக்கூடிய முழு ரஹ்மத்தையும் பெறக்கூடியவர்களாக ஆக்கி விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், முதல் முதலில் இந்த துனியாவை படைத்தது இந்த வெள்ளிக்கிழமை யா அல்லாஹ். இந்த துனியாவில் நாங்கள் வெள்ளியை எத்தனையோ முறை அனுபவித்திருக்கோம் யா அல்லாஹ், அடைந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய துவா தங்கு தடை இல்லாமல் உன்னிடம் வரும் சேரக்கூடிய நல்ல அமல்களை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். மலக்குகளுக்கு பெருநாளான வெள்ளிக்கிழமையை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். மனிதர்களுக்கு பெருநாளான வெள்ளிக்கிழமையை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் குத்துபாவுடைய நேரம் வந்து விட்டால் கைகளை ஏந்தி துவா கேட்டார்கள். ரப்பே, அந்த உம்மத்துக்கள் யா அல்லாஹ் நாங்கள் கேட்கப்படும் துஆக்களையும் ரப்பே ரஹ்மானே உன் தனிப்பட்ட கருணையை கொண்டும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தியாகத்தை கொண்டும் அவர்களுடைய துஆவை கொண்டும் எங்கள் துஆவை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், மண்ணில் ஊர்ந்து வரக்கூடிய மண்புழுக்கு கூட நீ தீங்கு செய்ய மாட்டாயா அல்லாஹ். மண்ணில் படைத்த மனிதனை கண்ணியப்படுத்தினாயா அல்லாஹ். அந்த கண்ணியத்தின் மீது ஆணையிட்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய கண்ணியம் எந்த நாளும் தவறி விடாமல், தவறின் பக்கம் சென்று விடாமல், பொய்களின் பக்கம் சென்று விடாமல், எந்த விதமான சிரமங்களும் இல்லாமல் தீனை பெற்றிருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த தீனை பெற்ற நாங்கள் ஈமானை பெற்று இருக்கிறோம் யா அல்லாஹ். ஈமானை பெற்ற நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை உணர்ந்து ஓதிக்கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். வணங்குவதற்கு உன்னை தவிர தகுதியான ரப்பு யாருமே இல்லை என்று உணர்வுடன் சொல்கிறோம் யா அல்லாஹ். எங்களை ஈமான் தாரிகளாக ஈமான் ஒளியிலே வாழ வைத்து விடு யா அல்லாஹ். ஈமான் ஒளியிலே மரணத்தை தந்து விடு யா அல்லாஹ். ஈமான் ஒளியிலே கபரில் இருப்பதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, ஈமான் முழுமை பெற்றவர்களாக, ஹிதாயத்தை அடைந்தவர்களாக, உன் நூரை பெற்றவர்களாக, நூறான நூறையான எங்கள் நூர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத்தை பெறுபவர்களாக ஆக்கி அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த பூமியில் முதல் முதலில் மழையை பொழிய வைத்த வெள்ளிக்கிழமையில் கேட்கிறோம் யா அல்லாஹ். அந்த மழை பொழிந்தவுடன் பூமி எவ்வாறு குளிர்ந்ததோ அதுபோல் யா அல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமையின் அமலை கொண்டு நீ சந்தோஷப்பட அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அத்தகைய அமலாளிகளாக எங்களை ஆக்கி விடு யா அல்லாஹ். எங்களுக்கு தெரியாது ஒண்ணுமே, எதுவுமே எங்களுக்கு தெரியாது யா அல்லாஹ். உனக்கு அனைத்தும் தெரியும் யா அல்லாஹ். எங்களை கையேந்த வைத்தவன் நீ அல்லாஹ். எங்களுக்கு ஓத வேண்டிய சிந்தனையை தருபவன் நீ அல்லாஹ். எங்களுக்கு வார்த்தைகளை அழகுபடுத்தி கொடுப்பவன் நீ அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்கள் அருகாமையில் இருந்து பெற்ற குழந்தையை தாய் அரவணைத்தது போல் ரப்பே ரஹ்மானே உடைத்த அடியார்களை அரவணைத்துக் கொள் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் மனச்சஞ்சலங்களை நீக்குவதற்கு இந்த துவா ஒரு மருந்தாக ஆக்கி விடு யா அல்லாஹ். எங்கள் கவலையை போக்குவதற்கு நாங்கள் செய்த சஜிதாவாக்கி விடு யா அல்லாஹ். எங்களுடைய எண்ணத்தை சீராக்கி கொடு யா அல்லாஹ். எங்களுடைய உள்ளத்தை சுக்குனாக்கி கொடு யா அல்லாஹ். எங்களுடைய நடத்தைகளை ரப்பே ரஹ்மானே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்குணம் போல் ஆக்கி விடு யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமையில் என்னென்ன நலனான துவாக்களை கேட்டு